பிரைமரியா நான் டிஎம்கேல இருந்தப்ப நான் nehruவோட பல மாவட்டங்கள் பிரச்சாரங்கள் போனப்பெல்லாம் கூட ரொம்ப காஸ்ட்லியா பார்ஷா இருக்கிற ஏரியால இருக்கக்கூடிய மக்களே இன்னும் எங்க வீட்டுக்கு பணம் வரலங்கிறான்.
ம்.
எவ்வளவு கொடுத்தோம்? ஐநூறு ரூபா தான் கொடுத்தாரு ஓட்டுக்கு. அப்ப ஐநூறு ரூபா காசுக்கு சொந்த வீடு, கீழே ரெண்டு கார் பார்க்கிங், ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட் ரெண்டு கார் பார்க்கிங், சொந்தமா கார் வச்சிருக்கிறாங்க, எல்லாம் ஓன் ஹவுஸ்ல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க எங்க வீட்டுக்கு காசு வரல அப்படின்னா என்னங்க உங்ககிட்ட இல்லாத காசா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, உங்ககிட்ட நீங்க தான் அவ்வளவு அடிக்கிறீங்கல்ல, ஏன் எங்களுக்கு ஐநூறு ரூபா கொடுத்தா உங்களுக்கு என்ன குறைஞ்சு போயிருமாங்க? குறிப்பிட்ட ஒரு கிராமத்துக்குள்ளார ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து ரோட்ல மறைச்சிட்டாங்க எலெக்ஷன் அப்ப. என்னடா அப்படின்னா எங்க ஊர்ல இருக்க யாருக்குமே பணம் வரல தேர்தலுக்கு. கலெக்டர் போய் யோ சட்டப்படி நீ இப்படி வெளில பேசுறது தப்பு ஆடுகிறாரு, அதெல்லாம் பேச முடியாது, நீ மத்த ஊருக்கெல்லாம் காசு கொடுத்து விட்டு என் ஊருக்காரனை பார்த்தா உனக்கு இழுத்த வாய் மாதிரி இருக்குதான் கலெக்டர்கிட்ட சண்டைக்கு போறாங்க. அதாவது வாக்குக்கு பணம் வாங்குவது என் உரிமைங்கிற அளவுக்கு மக்கள் போயிட்டான். nehru என்கிட்ட ஒரு தடவை பர்சனலா பேசுறப்ப சொன்னது, எப்பா எல்லா பேரும் பதினஞ்சாயிரத்தையும் நான் வாங்கிறேன்னு பேசுறாங்க, நாளைக்கு பதினஞ்சாயிரத்துல ஐயாயிரம் தான்ப்பா எனக்கு, பத்தாயிரம் டெப்டி சிஎம்க்குப்பா, அவர் கொடுக்குற லிஸ்ட் தானே நான் போடுவேன். அப்ப யார் டெப்டி சிஎம்? ஸ்டாலின். இப்ப செந்தில் பாலாஜி எனக்கு தெரிஞ்சு நானூறு நாட்கள் சிறையில இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ஒரே ஒருத்தன்ட்ட வேலை வாங்கி தரேன்னதுக்குதான், அதுவும் ரெண்டு லட்சம் ரூபா தான், பெரிய தொகை கூட இல்ல, ரெண்டே லட்சம் ரூபா வாங்கினதுக்குதான் வச்சு ஊமை குத்தா குத்துனாங்க.
நானூத்தி இருபத்தி ஏழு நாள் சிறையில் இருந்திருக்காரு.
ஆமா, இப்ப தொள்ளாயிரம் கோடிங்கிறாங்க nehruக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படிங்கிறத பாத்துக்கங்க.
retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு trichy surya அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், காலையிலிருந்து ரொம்ப பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது E D கொடுத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஒரு சம்மன். கிட்டத்தட்ட குடிநீர் வழங்கல், திருச்சியில் இருக்கக்கூடிய குடிநீர் வழங்கல் இந்த மாதிரியான இதுங்களுக்கு ஒரு ஸ்கேம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பேர்கிட்ட ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு. ஒரு ஒரு வேலை வாய்ப்புக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கிட்ட வாங்கியிருக்காங்க, லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட எட்நூறு கோடிக்கு மேல வந்து ஸ்கேம் நடந்திருக்கிறதா.
தொள்ளாயிரம் கோடி, தொள்ளாயிரம் கோடி.
தொள்ளாயிரம் கோடியா? ஓகே, தொள்ளாயிரம் கோடி வரைக்கும், எட்நூத்தி எண்பது கோடி சொன்னாங்க, அப்ராக்சிமேட்டா சொல்லியிருக்காங்க. அப்படின்னா தொள்ளாயிரம் கோடி.
டிஜிபி ஆபீஸ்க்கு E D இருந்து கொடுத்திருக்க லெட்டரே வந்து நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு தான் கொடுத்திருக்கிறாங்க.
ஓகே, இப்படி வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க இது? அடுத்து இப்போ டாஸ்மாக் விவகாரத்துக்கு அடுத்ததாக பெரியதாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. குறிப்பாக K N nehru Trichy, அதனாலேயே பெரிய அளவுக்கு அது ஒரு பெரிய இதுவா பார்க்கப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடியே நான் சொன்னேன். நான் அப்ப சொன்னப்ப கூட திமுக மீது தொடர்ச்சியாக பிஜேபி இதுக்கு மேல கைது நடவடிக்கைகள் கொண்டுட்டு போவாங்க, டாஸ்மாக் சம்பந்தமாகவும் வந்து உதயநிதி ஸ்டாலின் ஆஹ் இந்த மாதிரி குடும்பத்தில் முதன்மை குடும்பத்தில் கை வைப்பாங்க, மகனை கைது பண்ணுவாங்க, அந்த மாதிரியான பார்வைகளில் அடுத்தது அமைச்சர்களை தொடர்ச்சியாக தொடருவார்கள் நீங்க வந்து இந்த கோட்ட பொறுப்பாளர்கள்னு போட்டு வச்சிருக்காங்க தேர்தலுக்கு.
ஓகே, ம்.
இப்ப அவங்க எல்லாம் வந்து ஃபண்ட் சோர்ஸ், அவங்க எல்லாமே அவங்க மூலமா தான் எல்லா பகுதிகளுக்கும் தேர்தல்ல பணம் இறங்க போகுது அப்படிங்கிறப்ப இவர்களை தான் பிரைமரியா நாளைக்கு பிஜேபி டார்கெட் பண்ணும்.
ஓகே. ம்.
இப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்கள் நாளைக்கு சில ஊடகங்கள்ல பேட்டி கொடுக்குறப்பயே சொன்னதை நீங்க கவனிச்சிருப்பீங்க.
ஓகே.
நான் இந்தியாவில் பல மாநிலங்கள்ல நான் தேர்தல் வியூக வகுப்பாளரா இருந்திருக்கிறேன், நான் அமெரிக்கா வரைக்கும் நான் வேலை பார்த்துட்டு வந்திருக்கேன். ஆனால் குறிப்பாக தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த லஞ்சம்ங்கிறது ரொம்ப சாதாரணமா இருக்குது. எத்தனாயிரம் கோடி அடிச்சாலும் பரவாயில்ல, திரும்பி அவர்னால அதே தொகுதியில நின்று திரும்பி ஜெயிக்க முடியுது. என்ன இங்க பிரைமரி ஃபால்ட் அப்படின்னா, மக்கள் வந்து வாக்குக்கு பணம் வாங்குறாங்க.
ம்.
எந்த சமயத்துல தேர்தல்ல நாளைக்கு நான் கூட கொடுக்குறேன், ஏலம் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு, நான் மூவாயிரம் தரேன்னா நீ ஐயாயிரம் கொடுத்தா ஜெயிப்ப அப்படிங்கிற மாதிரி. இப்ப டிடிவி தினகரன் ஒரு தனிநபராக இருந்து ஆர்கே நகர்ல அவர் ஜெயிச்சாரு அப்படிங்கிறது உண்மையா அதிமுக தொண்டர்கள் நாளைக்கு இவர் தான் சசிகலா அம்மையாரோடைய வழி வந்தவர், இல்ல ஜெயலலிதா அடையாளப்படுத்தின வாரிசுன்னு வாக்களிச்சானா? இல்ல. அந்த இருபது ரூபா டோக்கன், இருபது ரூபா டோக்கன்ல என்ன இருபது ரூபா டோக்கனை திரும்பி கொடுத்தா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாரு.
ம்.
சோ அந்த டோக்கனுடைய காஸ்ட் தான் இருபதாயிரம் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். அது அந்த டைம் இருபதாயிரம் ரூபா கொடுத்தாரு ஒரு டோக்கனுக்கு இருபதாயிரம் அப்படிங்கிறப்ப ஒரு ஆளுங்கட்சி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து என்னால ஒரு பத்தாயிரம் கொடுக்க முடியும்னு நிக்கிறாரு.
ஆமா.
இதே திமுக நாளைக்கு நாங்க ஐயாயிரம் கொடுக்குறோம் ஓட்டுக்குங்கிறப்ப டிடிவி இருபதாயிரம் கொடுத்தா அப்ப அது ஏலம் தானே, மக்களை ஏலத்துக்கு எடுப்பதாக போயிருது. தேர்தல் ஊழல் பண்ண காசுல நாளைக்கு கொண்டுட்டு போய் மக்கள்கிட்ட வந்து தேர்தலுக்குன்னு இவ்வளவு ஒதுக்கி வச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த ஒரு அலிகேஷன் இல்லாம ஜெயிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ஆர் ராசா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல் செய்தார் அப்படிங்கிறது இன்னைக்கு சாமானிய மனிதன்ட்ட போய் கேட்டீங்கன்னா கூட இந்த நியூமரிக்கல் நம்பர் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி மனப்பாடமா சொல்லுவான். ஆனா இன்னைக்கும் அதுக்கப்புறம் ரெண்டு தடவை திரும்பி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராளுமன்றத்துக்கு போயிட்டார். அவரு வந்து சிபிஐ வழக்குல வந்து கோர்ட்ல அவரு நிரபராதின்னு சொன்னாலும் ஆனால் அவர் கம்ப்ளீட்டா வந்து இன்னும் அந்த கேஸ்ல இருந்து வெளியில வரல. டெல்லி உயர் நீதிமன்றத்தில் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, இன்னமும் அவர் குற்றவாளிங்கிற பார்வையில இருக்கிறப்ப பட் அந்த அலிகேஷனை பொறுத்த வரைக்கும் நியூமரிக்கலி நம்பர் வைஸ் அது ஜாஸ்தியா இருக்கலாம்னு சொல்லாமே தவிர, ஆனால் அந்த ஊழல் நடந்தது உண்மை. எனக்கு தெரிந்த வரைக்கும் குறைந்தது ஒரு ஐம்பதாயிரம் கோடியாச்சும் ஆர் ராசா அதுல சம்பாதிச்சிருப்பாரு அப்படிங்கிறப்ப, ஆமா, குறைஞ்சபட்சம் ஐம்பதாயிரம் கோடி அதுல சம்பாதிச்சிருப்பாரு சார்.
ம். குறை குறைந்தது.
ஒரு டாட்டாங்கிற ஒரு பெரிய டாடா பிர்லாவே உங்களுக்கு வந்து உங்களை டைரக்டா நீங்க கூப்பிடுறீங்கன்னு ஒரு இடத்துல வந்து நிராராடியா சம்பந்தப்பட்ட ஆடியோக்கள்லாம் வெளியில வந்துச்சு. கலைஞர் தொலைக்காட்சிக்கு நாளைக்கு இருநூறு கோடி ரூபாய் டாடா நிறுவனத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. இவர் கூப்பிட்டாருன்னு அவர் வந்து கலைஞரா வீட்டுல உட்கார்றாருங்கிறப்ப எவ்வளவு ஒரு பவர் சென்ட்ரிக்கா இருந்த ஒரு மினிஸ்டருங்கிறப்ப அந்த டூ ஜி வழக்குல ஊழல் நடந்திருக்கானா நடந்திருக்கு. பட் ஆனா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி வரைக்குமானா அது நமக்கு தெரியாது. பட் ஆனால் நடந்தது உண்மைங்கிறப்ப, ஆனால் இன்னைக்கு எந்த குற்றச்சாட்டும் இல்லாமல் எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் மீண்டும் அவர் மக்களை சந்திக்கிறாரு, மக்கள் ஆதரிக்கிறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க, ஜெயிக்கிறாரு, மறுபடியும் போறாருங்கிறப்ப இங்க ஊழலுங்கிறது சகஜமாயிருச்சு. தேர்தலுக்கும் சேர்த்து நான் சம்பாதிக்கணும். இப்ப ஒரு திமுகவை பொறுத்த வரைக்கும் இருக்கிற அமைச்சர்கள் அஞ்சு வருஷம் இருக்கிறாங்கன்னா நாலு வருஷம் அமைச்சரா இருக்கிறப்ப சம்பாதிக்கிறது அவங்களுக்கு, அஞ்சு வருஷம் கடைசி வருஷம் சம்பாதிக்கிறது ஃபுல்லா எலெக்ஷனுக்கு அப்படின்னு வச்சுக்கிறாங்க. சோ அந்த எலெக்ஷனுக்கு மக்களுக்கு வாக்குக்கு அப்படிங்கிறத ஒரு தனிப்பட்ட முறையில மறுபடியும் மக்கள்கிட்ட இருந்தே ஆட்டையை போட்டு மறுபடியும் மக்களுக்கே கொடுக்கறது தானே தவிர, ஆனால் பரவாயில்ல, நானே சொல்றேன்ல, மக்கள் தான் சார் முதல்ல மாறணும். நான் பிரைமரியா நான் டிஎம்கேல இருந்தப்ப நான் nehruவோட பல மாவட்டங்கள் பிரச்சாரங்கள் போனப்பெல்லாம் கூட ரொம்ப காஸ்ட்லியா பார்ஷா இருக்கிற ஏரியால இருக்கக்கூடிய மக்களே இன்னும் எங்க வீட்டுக்கு பணம் வரலங்கிறான்.
ம்.
எவ்வளவு கொடுத்தோம்? ஐநூறு ரூபா தான் கொடுத்தாரு ஓட்டுக்கு. அப்ப ஐநூறு ரூபா காசுக்கு சொந்த வீடு, கீழே ரெண்டு கார் பார்க்கிங், ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட் ரெண்டு கார் பார்க்கிங், சொந்தமா கார் வச்சிருக்கிறாங்க, எல்லாம் ஓன் ஹவுஸ்ல இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க எங்க வீட்டுக்கு காசு வரல அப்படின்னா என்னங்க உங்ககிட்ட இல்லாத காசா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, உங்ககிட்ட நீங்க தான் அவ்வளவு அடிக்கிறீங்கல்ல, ஏன் எங்களுக்கு ஐநூறு ரூபா கொடுத்தா உங்களுக்கு என்ன குறைஞ்சு போயிருமாங்க? அவனை பொறுத்த வரைக்கும் அந்த ஐநூறு ரூபா கொடுத்துட்டா நாளைக்கு பரவாயில்ல, அப்ப நீ கிரைம் பார்ட்னர் ஆகிறங்கிறத அவன் ஏத்துக்க மாட்டான். சோ இப்ப தேர்தலை சந்திக்க வேண்டும்ங்கிறப்ப அரசியல்வாதிகள் நாளைக்கு ஊழல் செஞ்சாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது.
ஓகே.
இப்ப அண்ணாமலை அவர்களே வந்து ஊழலுங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தை இல்ல. சில அரசியல் தலைவர்கள் ஏன்ட்ட பேசுறப்பே சொல்லுவாங்க, நான் பிஜேபியில இருந்தப்ப அண்ணாமலையோட லாஜிக் ஒர்க் அவுட் ஆகாதுங்க. ஏன் அப்படின்னா, இல்ல கரப்ஷனுங்கிறத விடுங்க, பட் மக்களை பொறுத்த வரைக்கும் நேரடியா தன்னை பாதிக்கிற விஷயத்துக்கு தான் மக்கள் வந்து ஆஹ் இப்போ ஃபிளட்டுல வந்து எல்லாத்துக்கும் இங்க பிரியாணி பொட்டலம் கொடுத்தான், அங்க சாப்பாடு கொடுத்தான், எனக்கு தண்ணி பாக்கெட் வரல, தண்ணி எனக்கு பால் பாக்கெட் வரலன்னா அவன் அஃபெக்ட் ஆனாதான் குரல் கொடுப்பான்.
ம். ஆமா.
கரப்ஷன்ல எந்த மக்களும் பாதிக்கப்படல, அதனால மக்களுடைய ஆதரவு ஊழலுக்கு குரல் கொடுக்காது அப்படின்னு என்கிட்ட ஒரு முக்கிய தலைவரே சொன்னார். அது வந்து ஒரு பார்வையில நியாயம்னாலும் ஆனா மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவன் ஊழல் செய்யறது எதுல அப்படின்னா, இப்போ கார்ப உங்களுக்கு ரேஷன் கடையில கொடுக்கக்கூடிய பொருட்கள், அப்ப உனக்கு தரம் குறையுது. இப்ப சாதாரண அதை தான் அண்ணாமலை சொன்னாரு, உங்களுக்கு பொங்கலுக்கு கொடுத்த உங்களுக்கு வேஷ்டியில நாளைக்கு இத்தனை பர்சன்டேஜ் பாலிஸ்டர், இத்தனை பர்சன்டேஜ் தான் காட்டனு, உனக்கு த தரம் இல்லாத ஒரு பொருளை கொடுத்துருக்கான், இதுல இத்தனாயிரம் கோடி நாளைக்கு அந்த அமைச்சர் அடிக்கிறாருங்கிறதான் சொல்றாங்க.
ஆமா.
ஆனா மக்கள் வந்து அந்த நேரடி ஊழல், இப்ப வேட்டியே கொடுக்காம விட்டுருந்தா பிரச்சனை பண்ணுவான் போல, பரவாயில்ல வேட்டின்னு ஒண்ணு பேர்ல கொடுத்துருக்கிறான்லங்கிறப்ப அதை ஏத்துக்கிறான், ஓசிங்கிறதுனால அதை வந்து வாங்கிக்கிறாங்கிறப்ப அது பொன்முடி சொல்ற மாதிரி ஓசிங்கிற வார்த்தை உங்களுக்கு உறுத்துது அப்படின்னா அப்ப நாளைக்கு இதுவும் கோபம் வரணும்ல அப்படிங்கிறது மக்கள் கிட்ட அது வரமாட்டேங்குது.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் முதல்ல மாறணும். நீங்க ஒரு ஒரு மாவட்டத்துல அந்த ஊர் பேரை சொல்ல விரும்பல, நாளைக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு கிராமத்துக்குள்ளார ஒரு ரெண்டாயிரம் பேர் வந்து ரோட்ல மறிச்சுட்டான் எலெக்ஷன் அப்ப.
ஓகே.
என்னடா அப்படின்னா எங்க ஊர்ல இருக்க யாருக்குமே பணம் வரல தேர்தலுக்கு. கலெக்டர் போய் யோ சட்டப்படி நீ இப்படி வெளில பேசுறது தப்பு ஆடுகிறாரு, அதெல்லாம் பேச முடியாது, நீ மத்த ஊருக்கெல்லாம் காசு கொடுத்துவிட்டு என் ஊருக்காரனை பார்த்தா உனக்கு இழுத்த இருக்குதான் கலெக்டர்கிட்ட சண்டைக்கு போறாங்க. அதாவது வாக்குக்கு பணம் வாங்குவது என் உரிமைங்கிற அளவுக்கு மக்கள் போயிட்டான். நீ வந்து
மாத்திட்டாங்க அந்த அளவுக்கு, அந்த அளவுக்கு மாத்தியாச்சு. ஓகே.
வாக்களிப்பது என் உரிமையை விட வாக்குக்கு பணம் வாங்குவது என் உரிமைங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. சோ மக்கள் வந்து அதை கொஞ்சம் அடிப்படையில மாத்தணும் சார். நான் தான் சொல்றேன்ல, இந்த மாசம் மாசம் லேடிஸ்க்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது தப்பு சார். இதை ஃபர்ஸ்ட் இதை வந்து கண்டினியூ பண்ணிருக்கவே கூடாது. இந்த சுப்ரீம் கோர்ட்ல இலவச பொருட்கள் கொடுக்காதீங்க அப்படின்னு இந்த டிவி ஃப்ரிட்ஜ் ஃபேனுன்னு வருதுன்னு கொடுக்காதீங்கன்னு அந்த பொருட்களை பண்ணோன்னே இவங்க உடனே பணத்துக்கு வந்துட்டாங்க.
ம்
இப்ப ஆயிரம் ரூபாய் டிஎம்கே தருதா, இப்ப ஏடிஎம்கே அடுத்த எலெக்ஷன் மேனிபெஸ்டோல ரெண்டாயிரத்தி ஐநூறுங்கிறாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏடிஎம்கே கொடுக்க போகுதுன்னோடனே டிஎம்கே இப்ப நாலாயிரத்துக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க ஏற்கனவே எவனும் வேலைக்கு வர மாட்டேங்கிறான், நான் சொல்லிட்டேன், எல்லாம் வீட்டுல உட்காந்துக்கிறோம் பரவாயில்ல எனக்கு வருது அப்படிங்கிற மாதிரி. நீங்க இன்னைக்கும் வந்து வடக்கே வந்தா திட்டுறீங்க, அவன் தான் இன்னைக்கு மெட்ரோல எல்லாம் ஆயிரம் அடிக்கு மேல திரையுமே இல்லாம நின்னுக்கிட்டு கம்பி கட்டிக்கிட்டு இருக்கான். நம்ம ஆளெல்லாம் கூப்பிட்டீங்க அப்படின்னா எவனும் வேலைக்கு வர மாட்டான். அவங்க வர்றதுனால
இல்ல, எனக்கு தெரிஞ்சு அடுத்து இன்டர்வியூ எடுக்கிறதே அவங்களா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து.
ஆமா, இன்டர்வியூ கொடுக்குற இடத்துல கூட அவங்க வந்துருவாங்க. இல்ல டெவலப்மெண்ட்டுங்கிறத இன்னைக்கு அவங்களாலதான் இருக்குது. விவசாயங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப எங்களுக்கே விவசாய நிலத்துல எல்லாம் எங்க ஊருக்காரங்க யாரும் முன்ன மாதிரி நாத்து நடுறதுக்கோ கதிரை இருக்கிறதுக்கோ வரதில்ல. கம்ப்ளீட்டா கான்ட்ராக்டர்கிட்ட சொல்லிட்டா அவன் டிராக்டர்ல ஜல்லி இறக்குற மாதிரி கொண்டாந்து உனக்கு எத்தனை பேர் வேணும்னு பூரா வடக்கனா இறக்கி விட்டு போயிடுறான். மாடு மாதிரி வேலை பாக்குறாங்க. நாளைக்கு அழகா சம்பாரிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறான். இந்த இவன் சொல்ற மாதிரி இவங்களாச்சும் முன்னாடி நம்ம ஆளுங்க நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. இவன் வந்து முன்ன இருநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபா போதுன்றான். சோ விவசாய வளம் வச்சிருக்கவங்களுக்கும் அது ப்ராஃபிட்டபிளா இருக்குன்ட்டு அவங்க போயிடுறாங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, நீங்க வீட்டுல இருக்கிறவனுக்கே சும்மா சும்மா பணம் கொடுத்து அப்புறம் மூவாயிரம் நாலாயிரம் ஆகும், நாலாயிரம் பத்தாயிரம் ஆகும், ஒண்ணுமே தேவையில்ல, நீ பதினஞ்சாயிரம் வரைக்கும் நான் தரேன், எங்க கொண்டு போய் நிக்கிறது? அல்டிமேட்டா எங்க போகணும்னு நினைக்கிறீங்க? நாளைக்கு நம்ம வேலைக்கே போக வேண்டாம்டா, வீட்டுல உட்காந்துருந்தாலே கவர்மெண்ட் நமக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கும்டா அப்படின்னு ஆயிடுச்சுன்னா, ஏற்கனவே எந்த பொண்டாட்டியும் புருஷனை மதிக்கிறது இல்ல, ஆயிரம் ரூபாய் வரப்பய ஐயாயிரம் ரூபாய் வருது அப்படின்னா நாளைக்கு நீ எதிர்த்து வெளில போயா வீட்டுல நான் பாத்துக்கிறேன்றாங்க.
ம்
பல குடும்பங்கள் பிரியறதுக்கு இது போய் வழிவகுக்குங்கிற மாதிரி திட்டங்கள் நாளைக்கு ஆட்சி நடத்துற முறையிலையும் மக்களுக்கு நீங்க செய்யற நல்லதுலயும் இருந்தா பரவாயில்ல. நீங்க இந்த மாதிரி காசு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லி நீங்க ஓட்டு வாங்கி மக்களும் பரவாயில்லையே இவன் அந்த முன்னாடியாச்சும் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறப்ப அப்ப மட்டும் கொடுத்துக்கிட்டு ஓடி போயிடுவான், இப்ப ஆனா இவனுக்கு ஓட்டு போட்டா மாசம் மாசம் தரேங்கிறானே அவன் வந்து பிசினஸா பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இன்னைக்குன்னா வெறும் ஓட்டு போடுற வரைக்கும் தான் காசு, திமுக வந்துருச்சுன்னா மாசம் மாசம் தரேங்கிறானே அப்படிங்கிற மாதிரி இது திரும்பி அப்புறம் இவனாச்சும் ஐ இவன் ஆயிரம் ரூபா தாண்டி கொடுத்துக்கிட்டு இருக்கான், எடப்பாடி ஓட்டு போட்டா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தரேங்கிறாருடி அப்படின்னு அது ஒரு செட்டு சேரும்.
ஓகே.
இது வந்து சார் அரசாங்க திட்டங்கள்லயுமே தேர்தல் அறிக்கைகள்ல இந்த மாதிரியான விஷயங்களை நாளைக்கு தவிர்க்கணும். இதை வந்து பிஜேபியும் நாளைக்கு காப்பி பண்ணி அவங்களும் சில மாநிலங்கள்ல அப்ப அவங்களும் ஆந்திராலாம் நாலாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு அவங்களும், ஆமா அங்கேயே ஆந்திராலே நாலாயிரம் சொன்னாங்க.
இல்ல, பீகார்ல இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லியிருக்காங்க சார்.
அப்புறம் இவங்களோட திட்டங்கள் இந்த ஓசி பஸ்ஸுங்கிறது இந்த ஃப்ரீயா பஸ் விடுறதெல்லாம் அவங்களும் போய் அதர் ஸ்டேட்ல இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இது வந்து அது பரவாயில்ல, இது கேட்சியா இருக்குதா, இதை வச்சு பிளே பண்ணலாம்னா பிற மாநிலங்கள்ல ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அரசியல் கட்சிகள் பயன்படுத்துறாங்களே தவிர இது எந்த விபரீதத்துல கொண்டு போய் விடுங்கிறதே யாரும் யோசிக்கல.
ஆனா இது திராவிட மாடலுடைய வளர்ச்சின்னு சொல்லி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு.
ஏற்கனவே நீங்க
நம்மளுடைய திட்டங்கள்லாம் மற்ற மற்ற மாநிலங்கள்ல பரவுது பாருங்க, கர்நாடகா ஆந்திரா எல்லாம் போகுது பாருங்கன்னு.
முதல்ல அது இவருடைய திட்டமான்னு சொல்ல சொல்லுங்க, பிரசாந்த் கிஷோருடைய திட்டம்.
அது கமலஹாசன். ஓ,
அவருதான் வந்து ஐடியா கொடுத்தது. என்னமோ இவர் தூங்கிக்கிட்டு இருக்கப்ப இவருக்கு ஏதோ ஞான உதயத்துல யோசனை வந்து இவர் ஏதோ திட்டத்தை அறிவிச்ச மாதிரி பூரா.
இல்ல, கமலும் சொன்னார் இத.
இல்ல கமல் என்னதான் அவர் ஒருத்தர், அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு அவருக்கே புரியாது. நீங்க வேற அவரோட ஐடியாக்குறீங்க. இல்ல அதெல்லாம் அப்படி இருந்தவர் அவர் சொல்லி இல்ல அவருக்கு ஓட்டு போட்டிருக்கணும். கடைசி அவருக்கு எல்லாம் போயிருச்சு. பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் கம்பெனி உள்ள கொண்டுட்டு வரப்ப எந்த மக்கள் கிட்ட எந்த அரசாங்க மேனிபெஸ்டோல எதை சேர்த்தா நாளைக்கு இது பேசும் பொருள் ஆகும் அப்படிங்கிறதுக்காக கொண்டுட்டு வந்த விஷயமா தான் பார்க்கப்படுது. இத வந்து நல்லா இருக்குது, ஈஸி டு மெயின்டைனுங்க. இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸுங்கிறதுக்கு அரசாங்கம் லாபத்துக்காக இயக்குறது இல்ல, மக்களுடைய சேவைக்காக இயக்குறப்ப அப்ப இலவசம் கொடுக்கறதுல தப்பு இல்ல.
ம்
ஏற்கனவே நஷ்டத்துல ஓடுறது இன்னும் கொஞ்சம் நஷ்டமாகறதுனால கவர்மெண்ட்டுக்கு ஒன்றும் நட்டம் இல்ல, அது ஓகே. நீங்க நாளைக்கு ஆம்பளைங்களுக்கும் ஃப்ரீயா கொடுங்க, பஸ் கவர்மெண்ட் பஸ்ஸே ஃப்ரீன்னு சொல்லுங்க. நீங்க அதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்கது. எங்கேயோ ஒரு இடத்துக்கு போறதுக்கு ஏதோ உதவுது. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதான் நான் பெரிய அலிகேஷன் வைக்கிறது. ஆயிரம் ரெண்டாயிரமாவும் ரெண்டாயிரம் ஐயாயிரமாவும் பத்தாயிரமாவும் இப்படியே ஆள் ஆளுக்கு ஏலம் விட்டு இது எங்க போய் நிக்கும்னா தெரியாது கடைசியா நாளைக்கு. ஆனால் கொடுக்க முடியுமா அப்படின்னா இது எப்ப தெரியுமா ஃபெயிலியர் ப்ராஜெக்ட் ஆகும்? என்னைக்காவது கொடுக்க முடியாத தொகைக்கு போய் நிக்கிறப்ப அது அத இப்ப இவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கே வெறும் நாலு லட்சம் கோடி கடன்ல இருந்த மாநிலத்தை இன்னைக்கு எட்டரை லட்சம் கோடி ஆக்கிட்டாங்க. நீங்க இதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும்? கொடுக்க முடியாது. அதுக்கே ஆயிரம் ரூபாய்க்கே இவங்க திணறாங்க. அடுத்ததுக்கு மேலாம் கஷ்டம். மறுபடியும் உங்க தலையில தான் விடியும்.
ம்
நாளைக்கு மக்கள் அதை புரிஞ்சுக்கிறாங்களான்னு தெரியல. பரவாயில்ல, முன்னாடி நம்ம போய் உலக வங்கியில கேட்டா கடன் கொடுப்பானா, இவன் வாங்கிட்டோம் நம்மளுக்கு கொடுக்குறான்ல அப்படின்னு நினைச்சுக்கிறானான்னு தெரியல. அதை வாங்கிக்கிற கவனத்துல மட்டும்தான் இருக்கிறாங்களே தவிர மத்தபடி அதுல இருக்கக்கூடிய என்ன அதுல வந்து பாதிப்பு வருங்கிறத மக்கள் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. இது வந்து மக்களை ஏலத்துக்கு எடுக்கக்கூடிய பார்வையாக தான் அரசியல் கட்சிகள் பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி ஊழலுங்கிறது இங்க ரொம்ப சகஜமாயிருச்சு அப்படிங்கிறதான் பிற மாநில அரசியல் தலைவர்களை தமிழ்நாட்டை பார்த்து பயப்படுறோம். ஐயோ உங்க உங்க ஊர்ல காஸ்ட் ஆஃப் பாலிடிக்ஸ் வந்து வெரி ஹைங்க.
ஓகே.
நீங்க வந்து உங்க ஊர்ல ஒரு அரசியல்வாதியா இருக்கிறது கஷ்டம். ஆர் ராசா மாதிரி ஜெகத்ரட்சகன் மாதிரி நாற்பது காலேஜ் பத்து ஸ்டார் ஹோட்டலு இதெல்லாம் வச்சிருந்தாதான் நாளைக்கு நம்மளால அங்க அரசியல் பண்ண முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா அரசியல் தலைவர் இன்னைக்கு யாரை வேணாலும் நீங்க ஒரு ஆளை சொல்லுங்க, என்னால அவங்களோட சார்ந்த அஞ்சு பிசினஸ் சொல்ல முடியும்.
ம்
பரபரப்பா பரவலா பெரிய பிசினஸ்ல. ஸோ அது மாதிரி நீங்க துரைமுருகன் எல்லாமே இப்ப நம்ம ஊர்ல ஓலா ஊபர் மாதிரி லண்டன்ல ஒரு டாக்ஸி கம்பெனி இருக்கு.
ஓகே
அங்கெல்லாம் வெறும் பென்ஸ் ஆடி மட்டும்தான் அந்த கம்பெனி, வேற அதுக்கு கீழே வெஹிக்கிளே கிடையாது.
ஓகே. ஓ
அந்த கம்பெனி ஃபுல்லாவே துரைமுருகன் தான் ஓனர். நம்ம ஊர்ல ஓலா ஊபர் மாதிரி லண்டன் ஃபுல்லாவே டாக்ஸிஸ். அது மாதிரி இந்தோனேசியாவில் கப்பல் கட்டக்கூடிய நிறுவனமா இருக்கட்டும், எல்லா டிஆர் பாலுகிட்ட இல்லாத என்ன இருக்குது?
ஓகே.
இந்த ஒண்ணுமே இல்லாம நூறு கிலோமீட்டர் ரோடு போட்டாலே எங்க ஊர்ல ரோடு கான்ட்ராக்டர்னா நாலு பார்ச்சுனர் வச்சிருக்கலாம்.
ம்
நீ கன்னியாகுமரியில இருந்து ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் நான்கு வழிச்சாலை போட்டா வேண்டாம், எவ்வளவு பணம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. சாராய கம்பெனி இல்லை குறைச்சலா பெட்ரோல் பங்க் மட்டும் நூத்தி இருபது பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறாரு இந்தியாக்குள்ளார மட்டும்.
ம்
அது மாதிரி கல்லூரிகளா இருக்கட்டும், எல்லாம் எல்லாத்துக்கிட்டையுமே இதெல்லாம் என்ன ஆயிடுச்சு. இப்ப கே என் நேருவே சொல்லுங்க, காவேரி மருத்துவமனையில இருந்து ஆரம்பிச்சு ட்ரூ வேலி ஹோம்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஏசியாவின் மிகப்பெரிய ரைஸ் மில்ல ஆரம்பிச்சு காலேஜஸ்ல இருந்து இன்ஜினியரிங் காலேஜ், இன்டர்நேஷனல் ஸ்கூலு, அவர்கிட்ட இல்லாத தொழிலே கிடையாது. நீங்க பணத்தை அதிகாரம் இருக்கிறப்ப கொள்ளையடிச்சு நாளைக்கு இந்த மாதிரி தொழில்கள் சார், முதல்ல ஊழல் செய்யற பணத்துல நான் அதுல முப்பது பெர்சன்டேஜ் அரசாங்கத்துக்கு நான் டாக்ஸ் கட்டிட்டேனே, அந்த பணம் ஒயிட் ஆயிருதுங்கிறாங்க. சீரியஸா இதுதான்.
ஓகே.
நீங்க அந்த பணத்துல வந்து எங்க இருந்து சோர்ஸ்ங்கிறத காட்டணும். ஒரு புரிதலுக்கு சொல்லணும்னா, இப்ப ஒரு ஒரு அரசியல் கட்சி அவங்க கொஞ்சம் நிறைய தமிழ்நாட்டுல காலேஜ் வச்சிருக்கிறாங்க, ஓகே.
ம்.
அவங்க வந்து நிறைய பஸ் வச்சிருந்தாங்க. இப்ப அந்த பஸ்ஸுகள் இல்ல. அந்த கோவிடுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பஸ் இல்ல. முன்னாடி ஃபுல்லா பஸ்ஸுகள் வச்சிருந்தாங்க, அந்த பஸ் காலியாவே போகும். ஆனா பரவாயில்லன்னு அவன் நாளைக்கு கேபிஎலுக்கு ஈக்குவலா பஸ் ஓட்டிக்கிட்டு இருந்தான். என்ன அப்படின்னா, அந்த அவங்க காலேஜ்ல வர டொனேஷன் காஸ்ட் எல்லாத்தையும் அந்த பஸ்ல தொழில உள்ள வந்ததா ஏத்திடுவான்.
ம்.
வேக்கண்டா இருக்கிற ஒரு ஒரு சீட்டு ஃபுல்லானதா கணக்காட்டிடுவான் சார்.
ஓகே.
நீங்க என்ன டெய்லி உங்களோட பேசஞ்சர் ஆதாரு போன் நம்பர் எல்லாம் இன்கம் டாக்ஸ்ல கொடுக்க போறீங்களா? ஒரு பஸ்ல எனக்கு நாற்பது சீட்டு, இத்தனை நட நடந்துச்சு, அதுக்கு இத்தனை ரூபா வந்துச்சு, அவ்வளவுதானே கணக்கு.
ம்.
காலேஜ்ல வர பிளாக் டொனேஷன் எல்லாத்தையும் இந்த பஸ் கணக்குல வந்தாதான் உள்ள கட்டிட்டு அதுக்கு டாக்ஸை கட்டிட்டா கணக்காயிருச்சு. இப்ப nehruவை பொறுத்த வரைக்கும் ஊழல் செஞ்ச பணங்கள் இப்ப அவர் ரொம்ப சர்வ பலத்தோட உருவானது எப்ப அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் தான்.
ஓ.
ரெண்டாயிரத்தி ஆறுக்குள்ள அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர். அதுக்கு முன்னாடி எண்பத்தி ஒன்பதுலயும் மந்திரியா தான் இருந்தாரு, தொண்ணூத்தி ரெண்டுல எல்லாம் இருந்தாரு, தொண்ணூத்தி ஆறுல மந்திரியா இருந்தாரு. ஆனா அப்பெல்லாம் அவர்னால முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு ஃபீல்டும் தெரியல, ரொம்ப படிக்க சுத்தம் மக்கு, அதிகாரிகளை ஹேண்டில் பண்ண தெரியாது. அதனால மால் பாக்குறாரு எப்படின்னு தெரியல. ரெண்டாயிரத்தி ஆறுல டிரான்ஸ்போர்ட்ல கொட்டு கொட்டுன்னு கொட்டிடுச்சு.
ஓகே.
டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எதை தொட்டிங்கனாலும் காசு சார். செந்தில் பாலாஜி கிட்ட இன்னைய வரைக்கும் நாளைக்கு காசு புழங்கிறதுக்கு காரணம் அதிமுக காலத்துல அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்ததுனால. எம் ஆர் விஜயபாஸ்கர் கிட்ட பணம் இருப்பது கடுமையா இருக்கிறது. அந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபண்ட் ஃப்ளோ ஹெவியா இருக்கும்.
ஓகே.
இவருடைய அந்த ரீசன்ட் டைமா இந்த டெவலப்மெண்ட் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸா இருக்கட்டும், இந்த காவேரி டெவலப்மெண்ட் காலேஜஸ் எதுவாக இருந்தாலும் இது எல்லாமே வந்து எல்லாமே அந்த போக்குவரத்து துறை அமைச்சரான பிறகுதான். உங்களுக்கு தெரியும், அப்பயே ஒன்றரை லட்சம் கிட்ட போட்டாங்க. இதே மாதிரிதான் பஸ் டிரைவர் கண்டக்டர் பதினஞ்சாயிரம் பேர் போஸ்டிங் போட்டாங்க.
ம். ம்.
அந்த பதினஞ்சாயிரம் பேர் வெறும் பஸ் டிரைவர் கண்டக்டர் மட்டும் சொல்றேன், மொத்த போக்குவரத்து துறையில பஸ் டிரைவர் கண்டக்டர் மட்டும் பதினஞ்சாயிரம் பேர் போட்டாங்க.
ம்.
கம்பல்சரியா ஒரு ஒரு வேலைக்கு மூணு லட்சம் ரூபா வாங்கினார். nehru என்கிட்ட ஒரு தடவை பர்சனலா பேசுறப்ப சொன்னது, எப்பா எல்லா பேரும் பதினஞ்சாயிரத்தையும் நான் வாங்கிறேன்னு பேசுறாங்க, நாளைக்கு பதினஞ்சாயிரத்துல ஐயாயிரம் தான்ப்பா எனக்கு, பத்தாயிரம் டெப்டி சிஎம்க்குப்பா, அவர் கொடுக்குற லிஸ்ட் தானே நான் போடுவேன். அப்ப யார் டெப்டி சிஎம்? ஸ்டாலின். சோ என் இலாக்காவில் எதுல நான் வருமானம் பாக்குறதுக்கு ஒரு விஷயம் வருதோ அதுல நான் ஒரு பகுதி எடுத்துக்கிட்டு மேல இடத்துக்கு ஒரு பகுதியை கொடுத்துட்டா நான் நல்லவன். அதனாலதான் ஒரு மாவட்ட செயலாளராக இருந்த nehru இன்னைக்கு முதன்மை செயலாளர் அளவுக்கு கொண்டு போய் திமுக உட்கார வச்சதுக்கு காரணம் கரெக்டா கட்டிங் வர்றதுனாலதான். அதிமுகவில் இருந்து வந்த செந்தில் பாலாஜி இன்னைக்கு திமுகவே ஆட்டி படைக்கிறாருன்னா எதனாலனா கரெக்டா கட்டிங் வர்றதுனாலதான். சோ எல்லாமே கட்டிங் தான்.
ம்.
அவர் கட்டிங் வித்து கட்டிங் வாங்கி கட்டிங் கொடுத்துடுறாரு. நீங்க அதை பொறுத்து தான் நாளைக்கு ஆட்சி நடக்குதே தவிர நீங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்கோ இல்ல அந்த மாவட்டத்துக்குள்ளார இவரு நாளைக்கு நல்ல செல்வாக்கோட இருக்காரு, இவரை முன்னிலைப்படுத்தினாதான் கட்சிக்கு வளர்ச்சிங்கிறதுக்கெல்லாம் இல்ல, காசுல மட்டும்தான் எல்லாரும் கவனமா இருக்கிறாங்க. அது மக்கள் மீதும் குறை இருக்கக்கூடிய காரணம்ங்கிறதுனால இப்ப பிஜேபியோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, அவங்க வந்து டிஎம்கே ஃபண்ட் எடுக்கக்கூடாது, அதுலதான் கிளியரா இருக்காங்க.
ஓகே.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர்கள் ரைடு அடித்த இடங்கள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா டிஎம்கேவோட மிகப்பெரிய ஃபண்ட் ஃப்ளோ சோர்சஸ், மணல் குவாரிகளா இருக்கட்டும், ஜி ஸ்கொயரா இருக்கட்டும், எங்கெங்கெல்லாம் அவங்க இருபத்தி நாலு எம்பிக்கு முன்னாடி அடிச்சாங்கன்னா அதெல்லாம் வந்து டிஎம்கேவோட பணம் வர ஏரியா. இப்ப இப்ப நாளைக்கு இவர்கள் எல்லோரும் நானும் ஜெயிக்கணும், அவன் அவன் பொறுப்பாளர்களா வேற ஆயிட்டா நாற்பது அறுபது எம்எல்ஏ சீட்டு அவங்களுக்கு கீழே வருது, வேட்பாளர்களையும் அவங்க தான் முன்னிலைப்படுத்துறாங்க, செலவை நீங்களே பாத்துக்கங்கிறாங்க.
ஓகே. ம்.
சோ இவங்களோட அடிச்சாதான் நாளைக்கு இவங்களை வந்து கொஞ்சம் எலெக்ஷன்ல கண்ட்ரோல் கொண்டுட்டு வர முடியும். சார் நான் முன்னையே சொன்னேன், பீகார் எலெக்ஷன் வரைக்கும் பீகார்ல தான் அவங்க கவனம் இருக்கும். நிதிஷ்குமாரோடைய கட்சி ஒன்றும் சாதாரண கட்சி இல்லை. இங்க திமுகவை நீங்க எந்த அளவுக்கு பேசுறீங்களோ அதை விட பெருமை பெரிய கட்சி. ஐஎன்டிஐ கூட்டணியை முதல்ல உருவாக்குனதே நிதிஷ்குமார் தான்.
ஆமா, பிள்ளையார் சொல்லி போட்டதே அவர்தான்.
ஆமா, அங்கேயே போய் நாளைக்கு உனக்கு நூத்தி ஒண்ணு எனக்கு நூத்தி ஒண்ணுன்னு மொய் எழுதிட்டாங்க. இப்ப எடப்பாடிக்கு தமிழ்நாட்டுல என்ன நடக்கும்னு நாளைக்கு யோசிச்சுக்கோங்க. இந்த அவன் இருபது சீட்டு தான் பிஜேபிக்கு, முப்பது சீட்டு தான் பிஜேபிக்கு விளக்கமாறுதான். அங்க நிதிஷ்குமார் நேத்துக்கு கூட நாலு சிட்டிங் எம்எல்ஏ பிஜேபிக்கு இவ்வளவு சீட்டு கொடுத்துருக்க கூடாதுன்னு சொன்னான்னு நிதிஷ்குமார் நாலு பேரையும் கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. அந்த கருத்துக்கே இங்க வேலை இல்லை, வாயை மூடிட்டு போடா நாயே வடிவேலு திட்ட வேலை போகணும், எவன்டா கருத்து கேட்டாங்கிற மாதிரி. இப்ப நிதிஷ்குமாருக்கு என்ன நடந்துச்சோ இப்ப அடுத்தது அது எடப்பாடி பழனிசாமிக்கு சாம்பிள் டிராம்பிள். இப்ப அவருக்கும் நாளைக்கு அடுத்தது பாதிக்கு பாதின்னு வரப்போகுது. எடப்பாடிக்கு பின்னாடி நின்னு எடப்பாடியை ஜெயிக்க வச்சு எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குவதில் பிஜேபிக்கு பயன் கிடையாது. பிஜேபியும் சர்வாதிகார பலத்தோட வரணும். நீங்க அங்கேயும் கிளியரா ஒண்ணு பிளே பண்றாங்க பீகார்ல, நிதிஷ்குமாருக்கு நூத்தி ஒண்ணு, எனக்கு நூத்தி ஒண்ணு, இதே ஒரு ராம்விலாஸ் பாஸ்வானுக்கு இருபத்தி ஆறு. ஏன்னா நாளைக்கு நிதிஷ்குமாரே இல்லைன்னா கூட ராம்விலாஸ் பாஸ்வானை வச்சு நான் ஆட்சியை நடத்திட்டு நிதிஷ்குமாரை வெளில போடா நாயன்லாம். அது மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க, இங்க வந்து வேணும்னு பாமக ஏதாவது கூட கொடுத்துட்டு அந்த மாதிரி நாளைக்கு ஏடிஎம்கேவும் பிஜேபி ஈக்குவல் ஷேரிங் மாதிரி கொண்டுட்டு வந்துருவாங்க. சோ இவ்வளவு பிளான் பண்ணி அந்த இடத்தை பிளே பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு டிஎம்கேவை சர்வாதிகாரமா விட்டுட்டு பரவாயில்ல அவன் ஜெயிக்கட்டும் வேடிக்கை பார்க்கற அளவுக்கு பிஜேபி இருக்க மாட்டாங்க. சோ அவங்களை சார்ந்து அந்த எந்த அளவுக்கு அதிமுக பிரச்சாரங்கள்லயே எடப்பாடி பழனிசாமி சமீபத்துல எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு, திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூடிய விரைவில் கைதாவார்கள், ஐ பெரியசாமி வீட்டுக்கு ரைடு போனப்ப கூட சொன்னாரு இன்னும் பல அமைச்சர்களுடைய கதவுகளை ஈடி தட்டுறதுக்கு தயாரா இருக்குன்னாரு.
ம். ம்.
அதெல்லாம் ஏன் தட்டலைன்னா இருடா மோல அவனை தட்டிட்டு பீகார்ல தட்டிட்டு அதுக்கப்புறம் இங்க வரேன்னு வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி நினைச்சுக்கிட்டு இருக்காரு அது திமுகவுக்கு மட்டும்தான் ஆப்புன்னு, அவருக்கும் ஆப்பு இருக்குது, முடிச்சுட்டு தான் வருவாங்க. ஐ பெரியசாமி எந்த இடத்துலயுமே ரொம்ப டல்லான இல்லை. இந்த ரைடுல வந்து அவர் போய் ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல்லே படுத்துட்டாரு, அந்த அளவுக்கு நோண்டி எடுத்துட்டாங்க. நான் இதே ஒரு நேருவோடைய தம்பியோடைய அலுவலகத்துல வீட்டுல நேருவோட மகனுக்கெல்லாம் ரைடு வந்தப்ப நான் அப்பயும் சொன்னேன், பெரிய மெட்டீரியல் ஒண்ணு மாட்டி இருக்குது. நான் அதையும் சொல்றேன் என்ன மெட்டீரியல்னு. எல்லா வீட்டுல இருக்கிற இந்த பிரிண்டிங் மிஷின் எல்லாம் தூக்கிட்டு போனாங்க. அப்ப அந்த டிவி ஃபுட்டேஜஸ்ல கூட அதை காட்டினாங்க, கார்ல வச்சு எடுத்துட்டு போறதெல்லாம்.
ம். ஓகே.
அது இப்போ ஒரு டெக்னாலஜி வந்திருக்கு. என்னன்னா அந்த பிரிண்டிங் மிஷின்ல இருக்க கேட்ரேஜ் இருக்கும்ல, அதை வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளைக்குள்ளார எந்த வார்த்தைகள் அடிக்கடி பயன்படுத்தியிருக்காங்க, ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கிறோம்னா அந்த பிரிண்ட் அவுட்டோட ஃபுல் ஃபார்முமே அதுல ஒரு இருக்கும், அந்த ரேஸ் மாதிரி.
ஆமா. ம், ம், ம்.
அதுல என்ன எடுத்துருக்காங்க, இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, செக்ரட்டரியேட்ல அடிச்சாதான் எல்லாத்துக்கும் தெரியும், வீட்டுல வந்து எல்லாத்துக்கும் ஆர்டர் டைப் அடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஆர்டர் டைப் அடிச்சது எல்லாத்தையும் எல்லா அதிகாரியும் புடிச்சிட்டாங்க. உனக்கு எதுக்குடா ஆர்டர் கொடுத்தா, இது எவ்வளோடா கொடுத்த அப்படின்னு. இப்ப அந்த லிஸ்ட் தான் எடுத்து அவங்க டிஜிபிக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இதற்கு அப்பாற்பட்டு நீங்க அந்த இவரு nehruவுக்கு நான் ஏற்கனவே முன்னையே சொன்னேன், ஒரு ஒரு பக்காவான ஒரு டிராப்ல மாட்டியிருக்கிறாரு. அதிகாரிகளை வந்து ஒரு தொழிலதிபர் மாதிரி கார்பரேஷன்ல வந்து ஆர்டர் எடுக்கிறதுக்கு, டெண்டர் எடுக்கிறதுக்கு வந்து இவர் கூட பேச்சுவார்த்தை நடத்தி இவர்கிட்ட கமிஷன் பேசி இவர் வந்து அவர் தம்பியை சந்திக்க சொல்றாரு. அவங்க தம்பியை சந்திச்சதை ரெக்கார்ட் பண்ணி வச்சு அவர் தம்பி ஒரு மூணு பிரைவேட் லிமிடெட் கம்பெனியோட அக்கௌண்ட்டை கொடுத்து எனக்கு கொடுக்க வேண்டிய கமிஷன் காசுகளை இந்த அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்பர் பண்ணிருங்கன்னு சொல்லி அதை அக்கௌண்ட் டிரான்ஸ்பர் பண்ணதுக்கு அப்புறம் இவங்க கவர்மெண்ட் ஜியோ ஆர்டரே கொடுத்துட்டாங்க அவனுக்கு, பணம் கொடுத்தவனுக்கு. இதுல ஹைலைட் என்னன்னா, அந்த மாதிரி மூணு பேர் தொழிலதிபர்னு அவனும் மூணு பேருமே இன்கம் டாக்ஸ் அதிகாரி. அவன் நாளைக்கு அந்த பணம் கொடுத்தான் பாருங்க, இவங்க கேட்கிற அக்கௌண்ட்டுக்கெல்லாம் நாலாயிரம் கோடி ஐயாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க, பெரிய டீல். அந்த பணம் கொடுத்தான்ல, அதெல்லாம் எங்க இருந்து கொடுத்துருக்கான்னா ஏற்கனவே சிபிஐல சில தொழிலதிபர்களோட ஃபண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருப்பான்ல கேஸ் சம்பந்தமா, அந்த அக்கௌண்ட்ல இருந்து இவனுக்கு பணம் அமைச்சிருக்கிறான்.
ஆமா. ஓகே.
சோ கோர்ட்ல பக்காவா எவிடன்ஸ் இருக்குது, இவங்க பேசுனது, இவங்க கூட கவர்மெண்ட் ஆர்டர் வாங்கின வரைக்கும் பணம் எங்க இருந்துடா வந்துச்சுன்னு கோர்ட்டு கேட்குங்கிறதுக்கு தான் ஏற்கனவே கேஸ் ரிலேட்டட் அக்கௌண்ட்ல இருந்து டைவர்ட் பண்ணிருக்கிறான். சோ nehru மேல ஏற்கனவே போதுமான அளவுக்கு அந்த முகாந்திரத்தை வச்சுதான் அன்னைக்கு வீடு ஏறினது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் ரைடு இப்ப ஏறினதே இந்த டீடைல்ஸை வச்சுதான்.
ம்.
இதுல இவங்க ஆட்டோமேட்டிக்கா அதுல மாட்டிக்கிட்டாங்க. இதுல புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்ப செந்தில் பாலாஜி எனக்கு தெரிஞ்சு நானூறு நாட்கள் சிறையில இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஒரே ஒருத்தன்ட்ட வேலை வாங்கி தரேன்னதுக்குதான், அதுவும் ரெண்டு லட்சம் ரூபா தான், பெரிய தொகை கூட இல்ல, ரெண்டே லட்சம் ரூபா வாங்கினதுக்குதான் வச்சு ஊமை குத்தா குத்துனாங்க.
நானூத்தி இருபத்தி ஏழு நாள் சிறையில இருந்திருக்காரு.
ஆமா, இப்ப தொள்ளாயிரம் கோடிங்கிறாங்க nehruக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படிங்கிறத பாத்துக்கங்க.
இல்ல, அதுதான் அதான் கேள்வியா இருக்கு.
இன்னொன்னு, அமலாக்கத்துறை
கிட்டத்தட்ட செந்தில் பாலாஜி மாதிரியான ஒரே அந்த பேட்டர்ன்லயே இந்த வழக்கும் இருக்கு, அதே மாதிரியான ஜாப் ராக்கெட் ஒரு ஸ்கேம் மாதிரியே இருக்குன்றதுனால இதுவும் பெரிய பூதாகரமா மாறும். இன்னொரு பக்கம் ed இதை வந்து பரிந்துரைக்க தான் முடியும், காவல்துறை அவங்க அதை ஒரு சட்டப்பூர்வமான ஆதாரம் இருந்தால்தான் அது வழக்கு எடுக்க முடியுன்ற மாதிரியான ஒரு விஷயமும் இங்க பேசப்பட்டுட்டு இருக்கு இல்லையா?
அது சொல்லுவாங்க சார், கரெக்ட் தான்.
அதற்கான
என்ன அப்படின்னா, இப்ப டிஜிபிக்கு அவங்க ed கொடுத்திருக்கிறத அரெஸ்ட் பண்ணுங்கிறான், இன்வெஸ்டிகேஷனுக்கு அரெஸ்ட் பண்ணுங்கிறான். இப்ப இவங்க டிஜிபி பண்ண மாட்டாங்க, ஏன்னா இன்சார்ஜ் டிஜிபியில வச்சிருக்காங்க.
ஓகே.
நீங்க உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஃபாலோ பண்ணல, நீங்க ப்ராப்பரா டிஜிபி அப்பாயின்ட் பண்ணல, அதனால கண்டிப்பா இப்ப இருக்கிற இப்ப இன்சார்ஜ் டிஜிபி உங்களுக்கு ஜால்ரா போடுறவரா தான் இருப்பாரு, அதனால செய்ய மாட்டார். ஆனால் எப்பயுமே அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் கைது செய்யக்கூடிய அதிகாரம் அமலாக்கத்துறைக்கு கிடையாது.
இன்கம் டாக்ஸ் தான் அரெஸ்ட் பண்றதுக்கு உண்டானது. எப்பயுமே ed உள்ள வரும். ed வந்து நாளைக்கு அவங்கள அரெஸ்ட் பண்ற சிச்சுவே அந்த முகாந்திரங்கத்தை உருவாக்குன பிறகு ஐடி உள்ள இறங்கும்.
ஓகே.
ஐடி இறங்குனதுக்கு அப்புறம் தான் அரெஸ்ட் வரும். ஸோ இவங்க ed தான் இங்க ரைடு வந்தது. நான் அப்ப ஊடகங்கள்ல பேசுறப்பையும் நான் சொன்னேன், ஆஹ் இப்போதைக்கு ed தான் வந்திருக்கு, எவிடன்சஸை கிரியேட் பண்ணிட்டு ஐடி உள்ள இறங்கும் அப்படின்னு. இப்ப ed இருக்கிற மெட்டீரியல் எவிடன்சஸ அவங்க ரெக்கார்ட் ஆக்கிட்டாங்க. உங்க கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு டிஜிபிக்கே ஓப்பனா நாளைக்கு இதை அனுப்புறான்னா அப்ப அவன்கிட்ட ப்ராப்பர் எவிடன்சஸ் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம்.
ம்.
நீங்க அதை தான் நான் சொன்னேன், அந்த மிஷின்ல தான் மேட்ரு. அந்த மிஷின் உள்ளார இருந்தது எல்லாத்தையுமே அவங்க யார் யாருக்கு அடிச்சதை அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட உனக்கு ஏன் இத்தனாம் தேதி ஆர்டர் கொடுத்துருக்காங்க, உனக்கு ப்ரமோஷன் போட்டிருக்கேன், உனக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்கேன், நீ என்ன பண்ண உனக்கு தெரியும், நீ பிரச்சனை மாட்டிக்காதுன்னா ஆபீசர்ஸ் எப்பயுமே சார் அவனை காப்பாத்திக்கிறதுக்கு யாரை வேணாலும் கோத்து விட்டுருவான்.
ஓகே.
அதனால நாளைக்கு அவன் எல்லாமே எல்லா ஆபீசரும் சொல்லிட்டாங்கிறப்ப அவங்க எல்லாம் சார்ட் அவுட் பண்ணி லிஸ்ட் பண்ணி இப்ப இவன்ட்ட பேசுனது கூட ஒரு ரிட்டர்ன்ல ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கன்ஃபெஷன் கூடுன்னு வாங்கியிருப்பாங்க.
ம்.
அவங்க ரெக்கார்ட்ஸ் கிரியேட் பண்ணிட்டு தான் இங்க அனுப்புறாங்க. இங்க அனுப்பி நீங்கள் ஆவணத்துக்கு நீங்க அது சரியாக பதில் கொடுக்கல அப்படின்னா இன்கம் டாக்ஸ் இறங்கும். வேற ஏதோ ஒரு கேஸ்ல, இப்ப நான் சொன்ன மெட்டீரியல் கேஸ்லயே இந்த எவிடன்சஸ் இருக்குல்ல, இவங்க ஐடி ஆபீசர்ஸ் வந்தாங்கல்ல, அதுல அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமேலு கூட நாளைக்கு இதே ed நாளைக்கு இந்த கேஸும் ஒண்ணு இவன் மேல இருக்குது, அதுக்கும் சேர்த்தவனை விசாரி அப்படின்னு சொல்லி அட்டாச் பண்ணிடுவான்.
ஆமா. ஓகே ஓகே.
அதை நோக்கி தான் பயணிக்கும். இது nehruக்கு மட்டும் இல்ல சார், வரிசையா இதுக்கு மேல திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் வரிசையாக கைது செய்யப்படுவார்கள். திமுகவுக்கு கடினமான காலங்கள் உருவாகும்.
ம்.
மக்களை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல நாளைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக தோத்ததுக்கு மிகப்பெரிய காரணமா டூ ஜி வழக்க சொல்லுவோம். அதுக்கு மக்கள் என்ன ஊழலுக்கு எதிராக இருக்கிறான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நீங்க ஓட்டு போடாம தோக்கடிச்சிட்டான்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி அடிச்சிருக்கிறாண்டி, நமக்கு ஒத்த ரூபா கொடுத்தானா அப்படிங்கிற கோபம் தான் இவங்களை காலி பண்ண வச்சது. சோ அதே மாதிரி இப்ப டிஎம்கேவும் நாளைக்கு இவ்வளவு ஆட்டையை போட்டிருக்காங்க, ஆனா உனக்கு பாரு அவன் இந்த சொல்ற மாதிரி அஞ்சு அஞ்சு உனக்கு கொடுத்துட்டு மிச்சம் அறுபது அவன் ஆட்டையை போட்டிருக்கான் சிக்ஸ்டி ஃபைவ்லங்கிற மாதிரி இவங்க வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இத்தனாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்காங்கிற ஒரு இமேஜ் மக்கள்கிட்ட உருவாகிறப்ப மக்கள் வந்து திமுக வெறுப்பார்கள் அப்படிங்கிறத நோக்கி தான் பிஜேபி பயணிக்கும். அதை நோக்கி தான் கொண்டுட்டு போவாங்க சார்.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி நடக்குதுன்றதை தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.